நீலகிரி மாவட்டம் உதகையில் கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து உதகையில் பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக முகப்பு வாயிலில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மேற்கு வங்க மாநிலமான கொல்கத்தாவில் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி பெண் மருத்துவரை படுகொலை செய்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதைத் தொடர்ந்து மருத்துவர்கள் ஒரு நாள் வேலை புறக்கணிப்பு போராட்டம், கண்டன பேரணி உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து உதகை பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கேட்டும் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் தாமதமாக நீதி வழங்குவது அந்த மருத்துவருக்கு வழங்கப்படும் அநீதி என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதில் ஏராளமான பெண் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
Women, save for the women. Save for the women, save for the women. Enough is enough. Stronger laws, stronger laws. Stronger laws, stronger laws. Safer women, safer women. Safer women, safer women. Safer women, safer women.
Justice, we want justice.
We want justice, we want justice.
Hang the rapist, hang the rapist.
Hang the rapist, hang the rapist.